கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதிமூன்று. உன் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலதுகையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். நம் தேவனாயிருக்கிற கர்த்தர் நம் வலதுகையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். நமக்கு கஷ்டங்கள், வேதனைகள், துன்பங்கள் வரலாம். தேவன் நமக்கு துணையாக நிற்கிறார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஆறு ஐந்தில் வாசிக்கிறோம். யாக்கோப்பின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவன் பாக்கியவான். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நமக்கு துணையாக இருப்பார். நம்முடைய நம்பிக்கையை கர்த்தர் மேல் வைக்க வேண்டும். சங்கீதம் முப்பத்தி மூன்று இருபதில் வாசிக்கிறோம். நம்முடைய ஆத்துமா கர்த்தருக்கு காத்திருக்கிறது, அவரே நமக்கு துணையும் நமக்கு கேடகமுமானவர். கர்த்தர் நமக்கு துணையாக இருக்க வேண்டுமானால் அவரது பாதத்தில் நாம் காத்திருக்க வேண்டும். சங்கீதம் நூற்றி முப்பது ஆறில் வாசிக்கிறோம். எப்பொழுது விடியும் என்று விடியற் காலத்துக்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமாய் என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது என்று தாவீது சொல்கிறார். சங்கீதம் நூற்றி முப்பது ஐந்தில் வாசிக்கிறோம். கர்த்தருக்காக காத்திருக்கிறேன், அவருடைய வார்த்தையை நம்பியிருக்கிறேன் என்று. சங்கீதம் நூற்றி பதினைந்து ஒன்பதில் வாசிக்கிறோம். இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு, அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமாய் இருக்கிறார். எல்லா காலத்திலும் நாம் கர்த்தரை நம்ப வேண்டும். சங்கீதம் அறுபத்தி ரெண்டு எட்டில் வாசிக்கிறோம். ஜனங்களை எக்காலத்திலும் அவரை நம்புங்கள். சூழ்நிலைகள் நமக்கு தோல்வி போல தெரிந்தாலும், மனிதர்கள் நமக்கு எதிராக இருந்தாலும், நாம் கர்த்தரை உறுதியாக நம்பும்போது அவர் நமக்கு துணையாக இருப்பார். சங்கீதம் எழுபத்தி ஒன்று ஐந்தில் வாசிக்கிறோம். தாவீது சிறு வயதிலிருந்து கர்த்தரை நம்பினபடியால் கர்த்தர் தாவீதுக்கு துணையாக இருந்தார். ஒன்று நாளாகமம் பதினெட்டு ஆறில் வாசிக்கிறோம். தாவீது போன இடத்திலெல்லாம் கர்த்தர் தாவீதை காப்பாற்றினார். நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நமக்கு துணையாக இருக்கும்போது கர்த்தர் நம்மை காப்பாற்றுவார். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது இருபத்தி ஐந்தில் வாசிக்கிறோம். உன் தகப்பனுடைய தேவனாலே அப்படி ஆயிற்று, அவர் உனக்கு துணையாயிருப்பார். யோசேப்பை குறித்து யாக்கோபு சொல்கிறார், அவர் உனக்கு துணையாக இருப்பார் என்று. யோசேப்பு கனிதரும் செடியாக இருந்தார். கர்த்தர் யோசேப்புக்கு துணையாக இருந்து கர்த்தர் எகிப்து தேசத்தில் யோசேப்பை உயர்த்தினார். நாம் கர்த்தருக்கு கனி கொடுக்கும் வாழ்க்கை வாழும்போது கர்த்தர் நமக்கு துணையாக நிற்பார். கர்த்தர் நம்மை உயர்த்துவார். யாத்திராகமம் பதினான்கு இருபத்தி ஐந்தில் வாசிக்கிறோம். அவர்களுடைய ரதங்களில் இருந்து உருளைகள் கழலவும் அவர்கள் தங்கள் ரதங்களை வருத்தத்தோடு நடக்கவும் பண்ணினார். அப்பொழுது எகிப்தியர் இஸ்ரவேலரை விட்டு ஓடிப்போவோம், கர்த்தர் அவர்களுக்கு துணை நின்று எகிப்தியருக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுகிறார் என்றார்கள். பார்வோன் சமீபித்து வருகிற போது இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்து எகிப்தியர் தங்களுக்கு பின்னே வருகிறதைக் கண்டு மிகவும் பயந்தார்கள். அப்பொழுது இஸ்ரவேலர் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். இஸ்ரவேலர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது எகிப்தியரின் கைக்கு தப்புவித்து இஸ்ரவேலரை ரட்சித்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் பிரச்சனையான நேரத்தில் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் நமக்கு சமீபமாயிருக்கிறார். கர்த்தர் நமக்கு துணை நின்று நம்மை சத்துருக்களின் கையிலிருந்து ரட்சிப்பார். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதினான்கிலே வாசிக்கிறோம். யாக்கோப் என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நமக்கு துணையாய் இருப்பார். நாம் பயப்பட வேண்டிய அவசியமில்லை, கலங்க வேண்டிய அவசியமில்லை. ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதிமூனின் படி கர்த்தராகிய தேவன் நம் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.